9 லிவரை அப்படியே ரொட்டேட் பண்ணுது. ஒன்று ஒன்றே இயக்குது, அடுத்து அடுத்தது இயக்குது. இப்படியே அப்படியே அது ஒரு செயின் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கும்போது அதை நம்ம பார்க்கும்போது அதனுடைய விசிபிலிட்டி லாங் ஷாட்ல ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. ஒரு நல்ல டாபிக், ஒரு அருமையான டாபிக். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனல்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்ஸுக்கு நிறைய பதில் கொடுத்துட்டே வரோம். ஸோ அந்த கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பழைய காலத்து கிளாக் வேணும், அந்த விண்டேஜ் மாடல் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒன்றையாக தேடி பிடிச்சி தேடி பிடிச்சி ஸோ மக்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்களுடைய ரசனையை பூர்த்தி செய்யும் வகையில் இன்னைக்கு ஒரு விஷயத்தை, ஒரு அழகான ஒரு பழைய காலத்து ஒரு வால் கிளாக் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. ஸோ இதை இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் கொடுப்போம். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இது பிடிக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம அந்த வீடியோக்குள்ள வந்திருக்கோம். ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது நீங்கள் எந்த மாதிரியான ஒரு ஒர்க்கில் இருந்தாலும் ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்பில் விசிட் பண்ணுற மாதிரி அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, ஒரு அழகான ஒரு கிளாக் 2 ஃபீட் டயமீட்டருக்கு உங்களுக்கு நல்ல வடிவமைக்கப்பட்டது. பார்க்கறதுக்கு நல்ல ஜைஜாண்டிக்காக இருக்குது. ஒரு பெரிய ஹாலில் நீங்கள் இதை பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது. இது ஒரு அனலாக் வால் கிளாக். இது பார்ப்பதற்கு நம்மளுடைய பழைய காலத்து நம்ம தாத்தா பாட்டி, நம்மளுடைய அப்பா அம்மா அவங்களுடைய காலத்தில் நீங்கள் இந்த மாதிரியான ஒரு வால் கிளாக்கை பார்த்துருப்பீங்க. பாருங்க நண்பர்களே, சூப்பராக உங்களுக்கு டைம் காணிக்கிறதுக்கு அழகான உங்களுக்கு ஹவர்ஸ் அண்ட் மினிட்டுக்கு ரெண்டே ரெண்டு நீடில். அதுக்கப்புறம் பாருங்க, அதனுடைய பேக்ரவுண்டில் பாருங்க, ஒரே ஒரு மோட்டார் தான். அந்த மோட்டார் பாருங்க, 9 லிவரை வந்து உங்களுக்கு அப்படியே ரொட்டேட் பண்ணுது. உங்களுக்கு 3 வோல்ட்ல ஓடக்கூடிய ஒரு மோட்டார் வந்து 9 லிவரை அப்படியே ரொட்டேட் பண்ணுது. ஒன்று ஒன்றே இயக்குது, அடுத்து அடுத்தது இயக்குது. இப்படியே அப்படியே அது ஒரு செயின் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்கும்போது அதை நம்ம பார்க்கும்போது அதனுடைய விசிபிலிட்டி லாங் ஷாட்ல ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஒரு பெரிய ஹாலில் நம்ம இந்த மாதிரி ஒரு கிளாக்கை நம்ம பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது அதை நம்ம பார்க்கும்போது நம்ம பழைய காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஒரு அழகான ஒரு அமைப்பு கிடைக்குது. மெட்டீரியல் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. நல்ல ரக்குடு மெட்டீரியலாக வடிவமைச்சிருக்காங்க, நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ நண்பர்களே பாருங்க, பேக் சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு AA battery 1.5 volt பாருங்க, உங்களுக்கு கிளாக்கை ரன் பண்ணுது. அடுத்து 2 AA battery வந்து இந்த மோட்டாரை ரன் பண்ணுது. ஸோ ஒரே நேரத்தில் இந்த 3 செல்களையும் நீங்கள் பிளேஸ்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் சூப்பராக கண்டிப்பான முறையில் சப்போர்ட் பண்ணும். இதோட பிரைஸ் பாருங்க, நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 990 ருபீஸ். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் பாருங்க இந்த மாதிரி ஒரு பழைய காலத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரியான ஒரு அருமையான அற்புதமான ஒரு வால் கிளாக் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம ஃபோனை கான்டாக்ட் பண்ணி நம்ம எடுக்கலைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் கொடுங்க, இல்லை லேண்ட்லைன் வாங்க. நம்ம நம்பர் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நாம் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ண வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.